Live Tamil Cinema நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் பத்திரிகையாளர் R S Karthik. இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது இந்த வாரம் திரைக்கு வந்திருக்கிற thadai athai udai படத்தோட விமர்சனம். thadai athai udai என்ன ஒரு புரட்சிகரமான பொயட்டிக்கான டைட்டில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதுதாங்க. இப்படி புரட்சிகரமா பொயட்டிக்கா வந்திருக்கிற டைட்டிலோட வெளிவந்திருக்கிற இந்த படம் எந்த அளவுக்கு புரட்சிகரமா இருக்கு, எந்த அளவுக்கு பொயட்டிக்கா நாவல்ட்டியா இருந்ததுன்னு கேட்டீங்கன்னா, டைட்டில்ல இருக்கிற புரட்சி கதையிலையும் இருக்குது. ஆனா காட்சிப்படுத்தல நாவல்ட்டியும் இல்லை, பொயட்டிக்கும் இல்லை. அதுதான் நம்மளை கொஞ்சம் புலம்ப விட்டுது. ஆனா அதே நேரம் இந்த படத்தோட கிரியேட்டிவ் இருக்கு பாருங்க, அது இது வரைக்கும் நீங்க தமிழ் சினிமாவிலேயே பார்த்துருக்க முடியாது. ஒரே படத்துல ஒரு படம் எடுக்கிறாங்க, திரைப்படம், அடுத்து ஒரு குறும்படம் எடுக்கிறாங்க, அதுக்கப்புறம் ஒரு டாக்குமெண்ட்ரி படம் எடுக்கிறாங்க. ஆனா இவ்வளவு எடுக்கிற எடுக்கிறவங்க எதுல ஜெயிச்சாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அந்த ஷார்ட் பிலிம்ல தான் ஜெயிக்கிறாங்க. அந்த ஷார்ட் பிலிம் வச்சு திருப்பி சினிமாக்குள்ளார வர நினைக்கிற சில இளைஞர்களோட கனவு அப்படியே தடம் மாறி யூடியூபர்ஸா மாறுது. யூடியூபர்ஸா மாறி என்ன பண்றாங்க, எப்படி சாதிக்கிறாங்க அப்படிங்கிறது படத்துல ஒரு டயலாக் எனக்கு ரொம்பவே கவர்ந்தது. அது என்னன்னா, இன்னும் கொஞ்ச நாள்ல வேற ஜாதிலாம் கிடையாது, ஒண்ணு யூடியூபர்ஸ் ஜாதி, இன்னொன்னு அதை பாக்குற சப்ஸ்கிரைபர் ஜாதி அப்படின்னு சொன்னப்போ எனக்கு எனக்கு என்ன அறியாம சிரிப்பு வந்துருச்சு. அதே மாதிரி யூடியூபர்ஸையும் படத்துல விட்டு ஓட்டி இருக்கிறதாகட்டும், யூடியூபர்ஸுக்கு வக்காலத்து வாங்கியிருக்கிறதாகட்டும், அதே மாதிரி யூடியூபர்ஸ்ல வந்து தப்பு தப்பா பேசுறவங்கள சாடிய விஷயத்துலையும் சரி, யூடியூப்ல சரியான விஷயங்களை பேசுறவங்கள போற்றி புகழ்ந்திருக்கிறதுல இந்த படம் என்ன ரொம்பவே கவர்ந்தது. இந்த படத்துல முத கதை. ஆனா இந்த படத்துல ஒரு புதுமையை பண்ணியிருக்கிறார் இயக்குனர். ஒவ்வொரு கதையும் இந்த படத்துல அந்த படமா எடுக்கிற கதை ஒரு கதை, அத குறும்படமா இருக்கிறது ஒரு கதை, டாக்குமெண்ட்ரியா எடுக்கிறது ஒரு கதை. ஆனா இது மூணுத்துலயும் ஒரே நடிகர்கள் தான். இந்த படத்துல மொத்தமா ஒரு பதினஞ்சு இருபது நடிகர்கள் அவங்க தான். அதுல நமக்கு தெரிஞ்சது நம்ம அங்காடி தெரு மகேஷ், அப்புறம் வேல்முருகன், காமெடி நடிகர் வேல்முருகன். வேல்முருகன் வந்து வேல் கார்த்திக்ங்கிற பேர்ல படம் டைரக்ட் பண்ணவர். அருமையா அதுல ஒரு மூணு கெட்ட போடுறாருங்க. அங்காடி தெரு மகேஷ் கூட ஒரு சில சீன்கள்ல தான் வர்றாரு, சோபிக்கிறாரு. ஆனா படத்துல வேற ஹீரோ அங்காடி தெரு மகேஷ் வந்து ஒரு தாசில்தாரா வர்றாரு. தாசில்தாருக்கு வந்து ஒரு கவுன்சிலருக்கு கொடுக்குற மரியாதை கூட இந்த படத்துல வர்ற கேரக்டருங்க கொடுக்க மாட்டேங்குது. நமக்கு அதெல்லாம் புரியாத புதிரா இருக்கு. டைரக்டர் விஷயம் தெரிஞ்சுதான் எடுத்தாரா, விஷயம் தெரியாம இப்படி எடுக்கிறாரா? ஏன்னா தாசில்தார், இந்த ஆர்டிஓ இவங்கெல்லாம் இல்லாம ஒரு கிராமத்துல ஒண்ணு அந்த ஏன் இவ்வளவு ஏன் V A O village administration administrative officer அவர்லாம் பாத்தீங்கன்னா அது சாதாரண ஒரு கிராமத்து மக்களுக்கு சில விஷயங்கள்ல அரசு அரசாங்கம் சார்பா செஞ்சு கொடுக்கறது தான் அது சாதாரண ஒரு கேரக்டர். ஆனா அவங்க தான் அந்த கிராமத்தோட முதுகெலும்பா இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த ஊர்க்காரங்க கொடுக்குற மரியாதை. அப்போ தாசில்தாருங்கிறவரு எவ்வளவு பெரிய ஆளு, ஆனா அவரையே போடா வாடா போக்குறேன்னு யூடியூப் கூடு, நீ என்னத்துக்கு தா எம்ஏ படிச்சுட்டு தாசில்தார் வேலைக்கு வந்தேன்னு கேட்கறதும், ஆஹ் நீங்க ஏன்பா பிஇ படிச்சுட்டு இந்த யூடியூபரா சுத்திட்டு இருக்கீங்க, பொழப்பில்லாம எவ்வளவோ வேலை இருக்கு, ஒரு பேங்க் ஆபீசர் ஆகலாம், ஒரு இன்ஜினியரா வேலை பார்க்கலாம், ஒரு கட்டடத்தை கட்டலாம் அப்படின்னு ஐடியா கொடுப்பாரு. அப்போ வந்து அவங்க வந்து நீ என்னத்துக்கு எம்ஏ படிச்சுட்டு தாசில்தாரா ஆன அப்படின்னு ஒருமையில பேசுறதுலாம் கொஞ்சம் ஒட்டாத மாதிரி இருந்தது. இந்த மாதிரி சில சீன்ஸ் அமைச்சூர்த்தனமா இருந்தாலும் இந்த கதையை வந்து வடிவமைச்சிருக்கிற விதம், முதல்ல அந்த படக்குழுவினர், அது அதுவும் ஒரு தார் மாதிரி ஒரு ஜீப்ல வந்து ஒருத்தர்கிட்ட கதை சொல்லுவாங்க. அந்த தார் ஜீப்பை ஓட்டிட்டு வரவர் யாருன்னு தெரியல, அந்த படத்தோட டைரக்டரா இல்ல படத்துக்குள்ள பொருள் பணம் போட்ட ப்ரொடியூசர்ல ஒருத்தரா எனக்கு தெரியல. அவரு பாத்தீங்கன்னா அவரு கிராமட்டிக் மிஸ்டேக்கோட பேசுற இங்கிலீஷ், இந்த மாதிரி சில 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 சீன்ஸ் தான் படத்துல வந்து சோபிக்க விடாம பண்ணிடுச்சு இந்த படத்தை. நான் அந்த படத்துல அடிநாதமா இருக்கிற அந்த கதைகள் இருக்கு பாருங்க, அந்த மூன்று கதையுமே இவங்க பெரும்படமா எடுக்கிற திரைப்படமா எடுக்கிற அந்த கதையாகட்டும், டாக்குமெண்ட்ரியா எடுக்கிற பட கதையாகட்டும், குறும்படமா இருக்கிற கதையாகட்டும், அந்த குறும்படம் ஜெயிச்ச பிறகு ஒரு ப்ரொடியூசரை பிடிச்சி இவங்க படம் பண்ண வெயிட் பண்ணுவாங்க. அப்ப யூடியூபரா கவுன்சிலர் பண்ற அயோக்கியத்தனத்தெல்லாம் யூடியூப்ல ஏத்தலாம் அப்படின்னு கவுன்சிலர்கிட்ட வேற சில கேள்விகளுக்கு வேற சில விடைகளை வாங்கி அந்த இடத்துல வேற சில கிளை கேள்விகளை போட்டு அந்த யூடியூப்பை சோபிக்க விடுறதுல ஆகட்டும், அதை சோபிக்க விடாம காலி பண்றதுக்கு அந்த கவுன்சிலர் பண்ற அடாவடித்தனங்களையும் படம் பிடிச்சி வெளியிடுறதாகட்டும், பிரமாதமா கற்பனை பண்ணியிருக்கிறாங்க. ஆனா அந்த கற்பனையெல்லாம் காட்சிப்படுத்தல ரொம்பவே ரசிகர்களை படுத்திடுறாங்க. இந்த படத்தை காந்திமதி பிக்சர்ஸ் பேனர், அந்த பேனர்ல இந்த நிறுவனம் சார்பில் அறிவழகன் முருகேசன் தயாரித்து இயக்கியிருக்கிறார். அவரே தயாரிப்பாளர், அவரே டைரக்டர். உண்மையா அருமையான கற்பனை, அதை அழகா நீங்க வந்து படமாக்கி இருக்கலாம். நீங்களே தயாரிப்பாளருங்கிறதுனால கொஞ்சம் முன்ன பின்ன சிக்கனமா இருந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். thadai athai udai உண்மையா அருமையான டைட்டில். அங்காடி தெரு மகேஷ் சிவன்கிற கேரக்டர்ல தாசில்தாரா வராரு. திருக்குறள் குணாபாபு சதீஷ்ங்கிற கேரக்டர்ல அந்த யூடியூபர்ஸ்ல ஒருத்தரா வராங்க. கே எம் பாரிவள்ளல் கம்பன் அப்படிங்கிற கேரக்டர்ல நம்ம சிவனோட அப்பாவா வராரு. திருவாரூர் கணேஷ் கார்த்திக் அப்படிங்கிற கேரக்டர்ல வராரு. மகாதீர் முகமது வினோத் அப்படிங்கிற கேரக்டர்ல வராரு. இவங்க எல்லாமே இன்னும் பலரும் படத்துல இருக்கிறாங்க. ஆனா நமக்கு தெரிஞ்சது வேல்முருகனும் அங்காடி தெரு மகேஷும் தான். பாக்கி எல்லாம் புதியவர்களா தெரிஞ்சாலும் கதையும் புதுசா இருக்கிறதுனால கொஞ்சம் பொறுத்திருந்து பார்க்க முடியாது. அதுவும் கிளைமாக்ஸ் நெருங்க நெருங்க வேற லெவல்ல நம்மள இந்த படம் என்டர்டைன் பண்ணுது. நாகராஜ், டெல்டா சரவணன், ஆம்பல் சதீஷ், எம் கே ராதாகிருஷ்ணன், சிலுக்கு மணிங்கிற அந்த கேரக்டர், வேல்முருகன் அவர் தான் தலைமை ஆசிரியரா வராரு, டீ கடை ஓனரா வராரு, அப்புறம் இன்னொரு கேரக்டரா வராரு. அதே மாதிரி காத்து கருப்பு கலையும் படத்துல இருக்கிறாப்புல. பாக்கியம் கௌதமி, பாக்கியம் கௌதமிங்கிறவங்க வேற இல்ல, ஒரு பீரியட்ல கௌதமிய விட அருமையா இருந்த அம்மா ஆர்டிஸ்ட் அவங்க. இன்னைக்கு வந்து சீரியல்ல எல்லாம் வராங்க.
அருமையா அந்த படத்துல வந்து ஒரு கேரக்டரா நடிச்சிருந்தாங்க. அது மாதிரி சுபாஷ்டி தேவிங்கிற கேரக்டர்ல சூரிய பிரதாபன் அவரும், இவங்க எல்லோருமே சிறப்பா நடிச்சிருக்கிறாங்க. ஆயிரம் இருந்தும் வசதிகள் இருந்தும் ஆங்காங்கே கதை தொங்கல்ல விடுறதுனால நமக்கு சில இடங்கள் ஒட்டம் இருக்குது. அதே நேரம் தங்கபாண்டியனோட ஒளிப்பதிவு, தங்கபாண்டியன் மட்டும் இல்லை, சோட்டா மணிகண்டன் ஒருத்தர், ரெண்டு பேரும் பண்ணியிருக்கிறாங்க. அதனால சில சீன்ஸ் கொஞ்சம் ரெண்டாம் கட்டானா இருக்குது ரெண்டு பேருங்கிறதுனால. அறிவழகனோட பாடல்கள், இந்த படத்தோட தயாரிப்பாளர் இயக்குனரே பாடல் எழுதியிருக்கிறாரு அறிவழகன் முருகேசன். இசை சாய் சுந்தரோட மியூசிக், சாய் சுந்தரோட மியூசிக்லாம் படத்துக்கு பெரும் பலம். அதே மாதிரி டாய்ஸியோட படத்தொகுப்பு ஒரு வித்தியாசமான தொகுப்பு. அது இன்னும் கொஞ்சம் மெச்சூர்டா பண்ணியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். சிவகுமார் மணியோட கலை இயக்கம், அசோக் குமாரோட சண்டை பயிற்சி, வேல்முருகனோட தயாரிப்பு மேற்பார்வை, சாமிநாதன், நாகராஜன், காமராஜ் மற்றும் தமிழ்வாணன் இவங்களோட நிர்வாக தயாரிப்பு எல்லாம் இருக்குங்க. ஆனா ஏதோ ஒண்ணு மிஸ் ஆகுது. அதுதான் இந்த படத்தோட பலவீனம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஆனா படத்தோட பெரும் பலம் கதை அப்படிங்கிறதுனால இந்த thadai athai udai படத்திற்கு என் மனசுல எந்த தடையும் இல்லாம பத்துக்கு ஆறு மதிப்பெண் கொடுத்து, அதாவது டெக்னிக்கலா இல்ல, கதைக்காகவும் சில சுவாரஸ்யமான சீன்ஸுக்காகவும் பத்துக்கு ஆறு மதிப்பெண் கொடுத்து பத்திரிகையாளர் R.S கார்த்திக் விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.